இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு கலந்த மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நம்முடைய தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 106. இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் வாசிக்க இருப்பது, சிந்திக்க இருப்பது, உமது இரக்கத்திற்கு ஏற்ப என்னை வழிநடத்தியருளும் ஆண்டவரே. அன்புக்குரியவர்களே, இரக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது மனிதர்களாகிய நாமும் இரக்கம் காண்பிக்கின்றோம். எவராவது நம்மிடத்திலே மன்னிப்பை கேட்கின்ற பொழுது அல்லது உதவி கேட்கின்ற பொழுது நாம் மனமுவந்து இரக்கத்தை காண்பித்து நம்முடைய செயலை நாம் வெளிப்படுத்துகின்றோம். மனிதர்களாகிய நாமே இவ்வாறு செய்கிறோம் என்று சொன்னால் நம்மை படைத்த கடவுள் எப்படிப்பட்ட அல்லது எந்த அளவுக்கு இரக்கமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை இன்றைய இந்த திருப்பாடல் தியானம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த தியான பாடலின் வரிகளை வாசிக்கின்ற பொழுது நம்முடைய நினைவிலே அல்லது சிந்தனையிலே முந்திக் கொண்டு வருவது சிலை வழிபாடு. சிலை வழிபாடு என்பதற்கு ஒரு ஆழ்ந்த அர்த்தத்தை இன்றைய திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. அதாவது மனிதரில் நம்பிக்கை வைப்பது, நம்முடைய எண்ணங்களில், சொல்களில், செயல்களில் நாம் நம்பிக்கை வைத்து அதை நாம் பற்றி கொண்டு வாழ்வது, கடவுளை நாம் பின்னுக்கு தள்ளிவிடுவது, இதுதான் சிலை வழிபாடு என்பது. ஆக நான், எனது, எனக்கு என்கிற சிந்தனைகள் எப்பொழுது என்னுடைய உள்ளத்திலே எழுகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் சிலை வழிபாட்டை செய்கின்றேன் என்பது பொருள். ஆகவேதான் இன்றைய இந்த திருப்பாடல் வரிகளை நாம் பார்க்கின்ற பொழுது மோயிசன் வழியாக அந்த மக்கள் அவர்கள் செய்த தவற்றிற்கு மன்னிப்பை கேட்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, 1 சாமுவேல் 8வது அதிகாரம் 7வது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். சாமுவேல் சென்று கடவுளிடத்திலே முறையிடுகின்றார். இதோ இந்த மக்கள் எகிப்திலே இருந்ததைப் போல தங்களுக்கும் நீதி அளிக்க அரசர்கள் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள், மனிதர்களுடைய உதவியை நாடுகிறார்கள் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது கடவுள் மிகவும் வருந்தி அந்த சாமுவேலிடத்திலே சொல்லுகிறார், சாமுவேலே, அவர்கள் உன்னை புறக்கணிக்கவில்லை, மாறாக நான் அவர்களை ஆளக்கூடாதென்று அவர்களுடைய கடவுளாகி என்னை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் அந்த செயலின் வழியாக நான், எனது என்கிற அந்த எண்ணத்தோடு செயல்பட்ட மனிதர்களுடைய அந்த சிந்தனையை கண்டு, செயலை கண்டு எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த வாசகம் நமக்கு எடுத்து இயம்புகின்றது. நாம் பாவிகளாக இருந்த பொழுதும் அல்லது இருக்கின்ற பொழுதும் வேதனைகள் படுகின்ற பொழுதும் கடவுள் நமக்கு இரக்கத்தை காண்பிக்கிறார். அதே சமயத்திலே கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைகளின் துணை கொண்டு நம்முடைய பாவத்தை நாம் திருத்தி கொண்டு அவருடைய அந்த அழைப்பிற்கு ஏற்ப நாம் ஒத்துழைப்பை கொடுத்து வாழுகின்ற பொழுது இன்னும் அதிகமாய் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கிறார், இரக்கத்தை காண்பிக்கிறார். இதற்கு இரண்டு உதாரணங்களை விவிலியத்திலிருந்தே நாம் சொல்லலாம். முதலாவதாக ஆபிரகாமை பார்க்கிறோம். கடவுள் சொல்லுகின்றார், இதோ நான் காண்பிக்க இருக்கிற அந்த தேசத்திற்கு நீ செல், அங்கே சென்று இதோ என்னுடைய மக்களை நீ வழிநடத்து என்று சொல்லுகின்ற பொழுது ஆபிரகாம் முதலிலே அவர் வேதனைப்படுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அது ஒரு புதிய நாடு, அங்கே அரசர் இருப்பார். ஆகவே அந்த அரசனை மீறி நான் என்ன அங்கு செய்ய இயலும் என்கிற அந்த ஒரு வேதனையிலே அவர் கடவுளிடத்திலே முறையிடுகின்ற பொழுது, இதோ நான் இருக்கின்றேன் என்று கடவுள் சொல்ல அதை முழுவதுமாக அவர் நம்புகிறார். சோதனை வந்தது, சவால்கள் நிறைந்தது. ஆனால் அத்துணைக்கு மத்தியிலும் கடவுள் என்னை அனுப்பினார், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கிற இந்த நம்பிக்கை அவர் அந்த சவாலை மேற்கொள்ள உதவி செய்தது. அதே போல புதிய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது புனித சூசையப்பர் அந்த திருவிவிலியத்திலே பேசாத ஒரு நபராக எந்த இடத்திலேயும் அவர் பேசியதாக அந்த நற்செய்தியாளர் குறிப்பிடவில்லை. ஆனால் கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆகவே அந்த கடவுள் மீது அவர் கொண்டிருந்த சிந்தனை, நம்பிக்கை செயலிலே அந்த தாயையும் சேயையும் வழிநடத்தி மீட்பின் திட்டத்திற்கு உதவுகின்ற ஒரு நல்ல பணியாளராக அல்லது ஒரு நல்ல சமாரியனாக இந்த புனித சூசையப்பர் புதிய ஏற்பாட்டிலே இடம் பிடிக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பை கொடுத்திருக்கின்றார். ஆகவே கடவுளை மையப்படுத்தி நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். பல சமயங்களிலே கடவுளை மையப்படுத்தாமல் நாம் நம்மை மையப்படுத்தி நாம் அந்த நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுகின்றோம். இறையிலே மூன்று விசுவாசம் சொல்லுவார்கள். முதலாவது பூனைக்குட்டி விசுவாசம் என்று சொல்லுவார்கள். பூனையானது தன்னுடைய குட்டியை கவ்விக்கொண்டு எல்லா இடத்திற்கும் கொண்டு செல்லும். ஆகவே அந்த குட்டிக்கு எந்த பிரச்சனையும் இராது, தாய் தூக்கி கொண்டு செல்வாள் வருவாள் என்கிற அந்த சிந்தனையோடு இருக்கும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல பேர் கடவுள் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிட்டு எந்த ஒரு பணியையும் அல்லது கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து செய்யாமல் கடவுள் கடவுள் என்று சொல்லி அமர்ந்து கொண்டே இருப்பார்கள். அது சரியான பக்தி அல்ல. இரண்டாவது குரங்கு பக்தி என்று சொல்லுவார்கள். அதாவது அந்த குரங்கை அந்த குட்டி குரங்கானது கட்டி பிடித்து கொள்ள வேண்டும். அந்த தாய் குரங்கு தாவி செல்லுகின்ற பொழுதெல்லாம் அந்த பிடியை விடாமல் அது கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அதை போலதான் ஒரு சில பேர் நான் கடவுளை இறுக பற்றி கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையிலே துன்ப அலைகள் வீசுகின்ற பொழுது பிடியை தளர்த்தி விடுவதுண்டு. இப்படிப்பட்ட பக்தியும் கூடாது. மாறாக கோழி குஞ்சு பக்தி என்று சொல்லுவார்கள். தாய்க்கோழியோடு இணைந்து மற்ற குஞ்சுகளும் இரை தேடுகின்றன. அப்பொழுது அந்த பருந்து அல்லது எதிரிகள் வருகின்ற பொழுது இரை தேடி கொண்டிருக்கக்கூடிய அந்த குஞ்சுகளெல்லாம் ஓடி வந்து அந்த தாய்க்கோழியினுடைய சிறகுகளுக்குள் அடக்கம் அடைவதைப் போல, தஞ்சம் புகுவதைப் போல நாமும் நம்முடைய பணிகளை, பொறுப்புகளை, கடமைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். அதிலே சவால்கள் வருகிற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது ஓடி வந்து கடவுளுடைய அந்த அரவணைப்பிற்குள், அவருடைய கரங்களுக்குள் நாம் தஞ்சம் புக வேண்டும். இதுதான் சரியான பக்தி. இதைத்தான் இன்றைய இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லுகிறது. நான் எனது என்கிற சுயநல வாழ்வை விடுத்து கடவுளுடைய எல்லைக்குள் அல்லது கடவுளுடைய கரங்களுக்குள் அடைக்கலம் புக வரம் கேட்போம், ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்று மாறாமல் எங்களை நேசிக்கிற அன்பான வானக தந்தை இறைவா, இது இந்த அருமையான நாளிலே ஆண்டவரே, இந்த வார்த்தையின் வழியாக நீர் பேசிய உம்முடைய ஒப்பற்ற கருணைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே நான், எனது, எனக்கு என்கிற இந்த சிந்தனைகளையெல்லாம் அகற்றிவிட்டு, மாறாக நீர் ஒருவரே என்னுடைய வாழ்வின் மையம், முதன்மை என்று உம்மை பற்றி கொண்டு உம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் பேரன்பையும் நான் சுவைக்க எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.